கண்ணீராசிரியர்களாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் தொல்லைகள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரிவுகள் இதெல்லாம் ஏற்படும் நான் உங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய கடமை அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள் ஜாதகத்தை படித்து வேதங்கள் படித்து சாஸ்திரங்களை படித்து அதை நான் தீர்வு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தா தான் அதுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது உண்டாகும் ராகு பகவான் ஆறாவடத்திலிருந்து ஓரளவு யோகத்தை கொடுக்குறார் அவர் என்ன பண்ணுறார் இருந்து வந்த கடன் தொல்லை விளக்குவார் பிரணம் ரோகம் சத்ரு மருந்து மாத்திரை மருத்துவ சரவுக்கு அப்படி இருந்தாலும் நம்ம சொந்த ஜாதகத்தில் இந்த ராகவும் முறையான இடத்துல இல்லை அவங்க இருக்க வேண்டிய இடமான மூணு ஆறு பதினொன்றில் இருந்திருக்கணும் இல்லை வேற எங்கேயோ கெடுதல் பண்ணக்கூடிய இடத்துல லக்னத்துலையோ ரெண்டாம் இடத்துலையோ அஞ்சுலையோ ஏழுலையோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோலாம் இருந்தால் கோசார ரீதியாக பேர்ச்சி ரீதியாக நடக்கக்கூடிய பலன்களையும் சேர்த்து ஜீரோ பண்ணிடுவார் எதுவும் கிடைக்காது கோசார ரீதியான பலன்கள் கோசாரம் அப்படின்னா கிரகங்களுடைய பயிற்சிகள் இந்த கிரகப்பயிற்சியில் அதிகப்படியாக ஒரு ராசியில் நன்மை தீமைகள் செய்யக்கூடியதுங்கிறது நம்ம பார்த்துட்டோம் சனி குரு ராகு கேது இந்த கிரகங்கள்லாம் பயிற்சியாகி இப்போ ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு சரி நம்ம கன்னி ராசியான நமக்கு எப்படி தான் போகுது சில பேர் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ஒன்றும் நடக்கலை சில பேர் மோசம்னு சொன்னால் அதுதான் நடக்குது எப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற பல குழப்பங்களோட பல நேயர்கள் எங்கள்கிட்ட வந்து ஜாதகத்தை பார்க்குறாங்க நெருங்குறாங்க இதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சப்ஜெக்டாக எடுத்து நான் வந்து இப்போ இந்த பதிவில் போடுறேன் அதாவது பார்த்தீங்கன்னா கன்னிராசி அப்படின்னு எடுத்திங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷம் சூப்பராக இருந்தீங்க சனி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வாரி வழங்கினார் மூணு ஆறு பதினொன்று சனி நன்மை செய்வாருங்கிற விதத்தில் நினைத்தது நடந்தது பொன்பொருள் நாளை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் சேர்க்கை தொழிலில் முன்னேற்றம் திருமணப் பிராப்தி புத்திரப்பிராப்தி சேமிப்பு வெளிநாடு பிரயாணம் வண்டி வாகனங்கள் வாங்கிறது நீங்கள் தான் ராஜாவாக இருந்தீங்க அதே மாதிரி குருவும் ஒம்போதில் இருந்தார் ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிங்கிற மாதிரி சகலவிதமான நன்மைகளை அனுபவித்து ஆண்டு அனுபவிச்சுன்னு இருந்தீங்க இப்போ என்ன நடக்குது சனி பகவான் அப்படிங்கிறவர் பயிற்சியாகி ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்போது நன்மைகள் நடக்காது ஏன்னா திருமணஸ்தானம் ஏழு எட்டு கலத்திரஸ்தானம் கன்னிராசிரியர்களாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் தொல்லைகள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரிவுகள் இதெல்லாம் ஏற்படும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவானும் பத்தாம் படத்துக்கு போயிட்டார் பத்துக்கு போயிட்டதுனால பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான் பத்தாம் படத்தில் குரு இருந்தால் கண்டிப்பாக பதவி பறிபோகும் சிவனே பத்தாம் குரு வரும்பொழுது தான் மண்டை ஓட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டாரான் ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்து உண்டு தின்னதும் புலிப்பானி சந்தர் பாடல சொல்லுவார் அரகரா சிவனே ஐயம் எடுத்து உண்டாரேம்பர் இப்போ பத்தில் குரு வரும்பொழுது இந்த மாதிரி சாப்பாட்டுக்கே வழி இருக்காது உத்தியோகம் வேலை பொருளாதாரத்தில் பிரச்சனை கஷ்ட நஷ்டங்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு சமானம் கேது பகவானோ ராசிக்கு பன்னெண்டாம் படம் நிறையஸ்தானத்தில் சேர்த்தி வச்ச பொருள் போனால் பரவாயில்ல மானம் மரியாதை அந்தஸ்து கௌரவம் பெயர் புகழ் எல்லாம் போயிடுது எதுக்கடா இருக்கும் ஒன்றுக்கு இருக்கணும் உயிரோட எல்லாம் போச்சுன்னா எதுக்காக இருக்கணும் அப்படி கொண்டு நிறுத்தக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு இருக்குது ராகு பகவான் ஆறாம் ஓரளவு யோகத்தை கொடுக்கிறார் அவர் என்ன பண்ணுறார் இருந்து வந்த கடன் தொல்லை விளக்குவர் எதிரி உபாதைகளை விளக்குவர் ரிணம் ரோகம் சத்ரு மருந்து மாத்திரை மருத்துவ செலவு கம்மி பண்ணுறாரு இருந்தாலும் ஒருத்தர் சரி பண்ணி என்ன பண்ண முடியும் மற்ற மூணு கிரகங்களும் நமக்கு வச்சு செய்கிறாங்களே இடங்கள் பண்ணுறாங்களே அப்போ இதுதான் நிலைமையா நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் படணுமா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நம்ம கண்ணிராசினியர்களுக்கு வரும் இதுக்கு ஒரு பிராய்சத்தை என்னென்னா கன்னிராசியில் இருக்கிறவங்க பூரா இந்த கஷ்டத்தை படணுங்கிற அவசியம் கிடையாது கண்ணிராசியில் பிறக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் சொந்த ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி குரு நல்ல இடத்துல இருக்கார் சனி நல்ல ஸ்தானத்தில் இருக்கார் இந்த பாவத்தில் இருக்கார் அந்த பாவத்தை பார்க்கிறார் உத்தியோக பாவத்தை பார்க்கிறாருன்னா குரு பண்ணுற கெட்டதை கெடுத்துருவார் குரு அதில் பத்தல கோச்சாரத்தில் இருக்கார் இதில் நல்ல ஏழில் இருக்கார் பார்வையோடு இருக்கார் இந்த பாவம் வெளிப்படுது அப்படின்னா இது வெளிச்சமாக இருக்கும் கேது பகவான் நல்ல இடத்துல இருந்தார் ஞான பார்வை பார்க்கிறார் அப்படின்னா அது ஒரு நன்மை அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது கோச்சார ரீதியாக கன்னிராசிக்கு சரியில்லை ஆனா நம்ம சொந்த ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கும் பொழுது இதில் இருந்தால் கோச்சார ரீதியா சொன்ன கெட்ட இருந்து பாதி விடுபடலாம் இப்போ இதில் நமக்கு சொந்த ஜாதகத்துல எந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குங்கிறது எப்படி தெரியும் நமக்கு சொந்த ஜாதகத்தை ஒரு ஒருமுறை பார்த்தால் மட்டுமே தெரியும் பார்க்கும் பொழுது இந்த குரு சனி ராகு கேதுவு மட்டும் பார்க்க முடியாது தசாபுத்தி பலன்களை பார்க்குறோம் நட்சத்திர பலன்களை பார்க்குறோம் ராசி பலன்களை பார்க்குறோம் ஒம்பது கிரகங்களுடைய பலன்களையும் பார்க்குறோம் மற்ற என்னென்ன தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கறோம் எல்லாம் பார்த்து அலசி ஆராய்ந்து இவனுக்கு இதனால் தான் பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி டாக்டர் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி இங்கே தான் பிரச்சனை இதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு கண்டுபிடிக்கிறாரோ அந்த மாதிரி சொந்த ஜாதகத்தை ஒரு முறை நாம் முழுமையாக ஆராய்ந்து பார்த்தோமேயானால் மட்டுமே நாம் இந்த பிரச்சனையெல்லாம் இருந்து விடுபட முடியும் அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாய வித்னகே எந்திர ரூபாய தீமகை தன்னோ எந்திர பிரச்சோதார் அப்படின்னு பேர் எந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது அதாவது யகா திராதி திரம்னா மந்திரத்திலிருந்து பாதி வர்றது எந்திரம் மனசாத்ராய தீதி மந்திரம் புரிஞ்சுதுங்களா மனசில் நினச்சி எழுதுறது தான் எந்திரம் என்ன எந்திரம்னு பார்த்திங்கன்னா எந்திரத்தை மூன்று விதமாக பண்ணலாம் அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர் நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூலமந்திரத்தை தங்கத்தகரில் எழுதலாம் வெள்ளித்தகரில் எழுதலாம் காப்படத்தகரில் எழுதலாம் இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி ஏழரை வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும் ராகு கேது பிரச்சனையா வேறு கிரகங்களினால பிரச்சனையா இந்த கடன் தொல்லை இருக்குது திருமணத்தில் தொல்லையா உத்தியோகத்தில் தொல்லையா கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்குறதுலாம் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகத்தில் பார்த்துருப்பீங்க சுவாமிக்கு அடியில் தான் வைப்போம் அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம் மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும் கோபுர கலசம் அதுவும் காப்பர் கீழே பார்த்தீங்கன்னா சாமி கடையில் எந்திரம் அது வந்து டவர் இது சிம் கார்டு இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்குறது தான் எந்திரம் எந்திரம் எடுத்தால் விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம் விநாயகர் வந்துடுறார் சிவன்னா சிவனுக்கு உண்டான அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு பன்னெண்டு நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு நூற்றி எட்டு தடவை டெய்லி ஜெபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம் உங்கள் சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் க்ளீம் சகஸ்வார ஹும்பன் நமஹா சுதர்சனாஜ விக்மகே மகாஜ்வாலாஜ தீமகே தன்னோ சக்கர பிரஜ இந்த மாதிரி மந்திரங்களை நூற்றி எட்டு தடவை உருவையற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத போதை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம் இதெல்லாம் வச்சுக்க விஷ்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா அந்த மாதிரி இதில் தான் இருக்கும் அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு கொய்கிறது கும்பிட்டு வசீகரத்தை ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும் அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு இருக்குது இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம் பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் இது உள்ள ஆகாது அதனால் அது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும் வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்